நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா வரலாறு தெரியாத இனம் தானே அழிந்து போயிரும் அப்படிங்கிறது நம்ம வரலாற்றில் தெரிஞ்சுக்கிட்ட உண்மை. இதை தான் தலைவரும் சொல்லியிருக்காரு, வரலாற்றை படி வரலாறாக வாழ் அப்படின்னு. சீமானன்னு அதை தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. தமிழர்கள் எல்லாருமே தமிழர்களோட வரலாற்றை தேடி தேடி படியுங்க. நீ யாருன்னு முதல்ல உனக்கு தெரியணும். நீ யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உன்னால் தூங்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வரலாற்று சிறப்பு மிக்கவர்கள் தமிழ் இனம். உலகின் முதல் மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியை கொண்ட இனம் அதை என்ன, அவங்க யார், எப்படி வந்தாங்க, எப்படி வளர்ந்தாங்க, எப்படி இந்த நாகரிகத்தை பரப்புனாங்க, எங்கெங்கெல்லாம் வாழ்ந்தாங்க, என்னென்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வரலாறை படித்தா மட்டும்தான் உனக்கு புரியும், உனக்கு தெரியும் அப்படின்னு சீமானன்னு ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. சீமானன் சொல்கிறது எவ்வளவு நூற்றுக்கு நூறு உண்மை அப்படின்னா, இப்போ தமிழ்நாடு தொல்லியல் துறைக்கு ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. அந்த வேலை என்னன்னா உதவி காப்பாட்சியர் தொல்லியல் துறை. இந்த துறைக்கு வந்து வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. இதோட தகுதி என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன நினைப்பீங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற தொல்லியல் துறைக்கு வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க அப்படின்னா தமிழ் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும், தமிழில் புலமை இருக்கணும், அல்லது பழைய கால தமிழ் வட்டெழுத்துக்களில் எழுதப்பட்டிருக்கும் இந்த கல்வெட்டுகள் எல்லாமே, அதை பற்றின நுண்ணிய அறிவு இருக்கணும், அது தெளிவாக தெரிஞ்சிருக்கணும், அவங்களுக்கு தான் இந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு நீங்களாம் நினைப்பீங்க. நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் இந்த திராவிட மாடல்னு சொல்லிக்கிறாங்கல்ல, தமிழுக்காகவே நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், தமிழோட வளர்ச்சி தான் எங்களோட முக்கியமான வேலை, தமிழர்கள் நலன் தான் எங்களோட முக்கிய கொள்கை அப்படின்னு சொல்லி போட்டு நம்மளை இந்த அறுபது ஆண்டு காலமாக ஏமாற்றி ஆண்டுட்டு இருக்காங்கல்ல இந்த திராவிட கட்சிகள். இந்த திராவிட மாடல் ஆட்சியில் என்ன நடந்திருக்குது அப்படின்னா, தொல்லியல் துறையில் உதவி காப்பாட்சியர் வேலைக்கு என்ன தகுதி அப்படின்னா, என்ன படிப்பு படிச்சிருக்கணும் அப்படின்னா, சமஸ்கிருத பட்டப்படிப்புடன் திராவிட மொழிகள் மற்றும் பண்டைய இந்திய வரலாறு பற்றிய அறிவு கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும். இந்த ஒரு கருத்து எடுத்துக்கங்க. சமஸ்கிருதம் பட்டப்படிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சமஸ்கிருத பட்டப்படிப்பு தமிழ்நாடு தொல்லியல் துறையில் வேலை செய்கிறவருக்கு சமஸ்கிருத பட்டப்படிப்பு எதுக்கு? முதல் கேள்வி இந்த கேள்வி. சமஸ்கிருதத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? தமிழ்நாட்டு தொல்லியல் துறைன்னு என்ன? பழைய காலத்தில் இருக்கிற தொல்லியல் பொருட்களை எல்லாம் எடுத்து ஆய்வு பண்ணுறதுக்கு தொல்லியல் துறை இருக்குது. அந்த துறையில் வேலை செய்யணும்னா தமிழில் தான் புலமை வேணும், வட்டெழுத்துக்கள் பற்றிய நுண்ணிய அறிவு வேணும். இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் சமஸ்கிருத பட்டப்படிப்பு வேணும்னு இவங்க கேட்டிருக்காங்க. சமஸ்கிருத பட்டப்படிப்புக்கும் தமிழ்நாடு தொல்லியல் துறைக்கும் என்ன சம்மந்தம்?
சமஸ்கிருதத்தில் ஏதாவது இங்கே எழுதியிருக்க போகுதா? கீழடியில் ஆராய்ச்சி நடத்தினாங்க. இந்த அகழ்வாராய்ச்சி முழுசமாக முடியல. அதுக்குள்ளேயே என்ன நடந்திருக்குது அப்படின்னா, மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தோன்றின நாகரீகம் இது அப்படின்னு வருது. ரெண்டாவது, அப்போவே இரண்டு மாடி மூன்று மாடி கட்டடங்கள் கட்டி வாழ்ந்திருக்காங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட வேலைகள் நடந்திருக்குது, தங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் நடந்திருக்குது. இதில் எந்த இடத்துலையுமே மதமோ சாதியோ குறிப்பிடப்படவே இல்லை. தமிழ் மொழி மட்டும்தான் இருந்திருக்குது. இத்தனை கண்டுபிடிச்சிருக்காங்க அகழ்வாராய்ச்சியில். அப்போது தமிழனுக்கு வந்து மதமும் கிடையாது, சாதியும் கிடையாது. இதைத்தான் நாங்கள் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். தமிழனுக்கு மதமும் கிடையாது, சாதியும் கிடையாது. தமிழனோடது சமயம், சைவ சமயம், வைணவ சமயம் தான் இருந்திருக்குது. மதம் கிடையாது, சாதிகள் அறவே கிடையாது, குடிகள் தான் இருந்திருக்குது. இதை நம்ம தெளிவாக சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் யார் மண்டையிலும் இது ஏறின மாதிரி தெரில. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சமஸ்கிருத பட்டப்படிப்பு தொல்லியல் துறைக்கு வேலைக்கு போகிறதுக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, திராவிட மொழிகள். திராவிட மொழிகள்னு எங்கே இருக்குது? திராவிட மொழின்னு என்ன இருக்குது? சரி, தமிழ்நாட்டு முதலமைச்சர் தானே இதுக்கெல்லாம் காரணம், முதலமைச்சரோட ஒப்புதலோட தான் இதெல்லாம் நடந்திருக்குது. அப்போ தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட மொழி எதுன்னு நம்மளுக்கு சொல்லணுமா இல்லையா? திராவிடம்னு ஒரு இனம் இருக்கா முதல்ல? திராவிடன்னா யார்? திராவிடனோட இனம் யார் யார்? அதை சொல்ல முடியுமா? அது இல்லை. சரி, திராவிடனோட மொழி கேட்டிருக்கீங்கல்ல, திராவிட மொழின்னு, அந்த திராவிட மொழி எது அதை சொல்லுங்க. அதுவும் கிடையாது. திராவிட இனமும் கிடையாது, திராவிட மொழியும் கிடையாது. அப்புறம் எப்படி திராவிட மொழியில் படிச்சிருக்க முடியும்? திராவிட மொழி எங்கிருந்து வந்துச்சு? இல்லவே இல்லை. இதெல்லாமே வந்து நம்மளை எவ்வளோ தூரம் முதுகுல குத்தி இவங்க ஆட்சிக்காகவும் பதவிக்காக மட்டும் தமிழர்களை ஆள வேண்டுங்கிற ஒரே எண்ணத்தில் இவங்க தெளிவாக இது நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. பண்டைய இந்திய வரலாறு, பழைய காலத்தில் ஏது இந்தியா, முதல்ல அதுக்கு பதில் சொல்லுங்கப்பா. பண்டைய இந்திய வரலாறு தெரிஞ்சுக்கிறது இருக்கட்டும், பழைய காலத்தில் ஏது இந்தியா? முதல்ல இந்தியாங்கிற ஒரு ஒன்றியமே உருவாக்கப்படலை. அப்படி இருக்கும்போது பண்டைய இந்திய நாகரிகம் பற்றிய வரலாறு பற்றிய அறிவு, பண்டைய இந்திய வரலாறு பற்றின அறிவு எப்படி இருக்கும்? இந்தியா தோன்றிய இப்போ நூற்றி ஐம்பது வருடங்களுக்குள்ளதான் ஆகுது. தமிழனோட வரலாறு எங்கே கிடக்குது? மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவன் இரண்டு மாடி மூன்று மாடி கட்டி நாகரிகமாக வாழ்ந்த இனம்டா நாங்கள். எங்ககிட்ட போய் திராவிட மொழி பற்றிய அறிவு வேணும்னு போட்டிருக்கீங்க. திராவிட மொழி எது? அதுக்கும் உங்ககிட்ட பதில் கிடையாது. அப்புறம் தொல்லியல் பட்டப்படிப்பு, சமஸ்கிருத பணி அறிவுடன் சமஸ்கிருதத்தில் உயர் தகுதி. இது என்னது இது? சமஸ்கிருதத்தில் பணி அறிவு, அது என்ன பணி அறிவு? அதுவும் எங்களுக்கு புரியல. திராவிட மொழிகள் மற்றும் எழுத்துக்கள் மற்றும் பண்டைய இந்திய வரலாறு ஆகியவற்றில் அறிவு. திராவிட மொழியே ஒன்று கிடையாது. அப்புறம் திராவிடத்திலேயே அது எழுத்து. சரி, திராவிட எழுத்து என்ன, அதையாவது சொல்லு. அதையும் நீ சொல்ல. அப்புறம் என்ன கேட்டிருக்க, மேற்படி கல்வி தகுதியுடன் கூடிய தேர்வர்கள் இல்லாத பட்சத்தில் வரலாறு பட்டத்துடன் சமஸ்கிருத பணி அறிவு பெற்ற தேர்வர்கள் கருதப்படுவர்.
எல்லா இடத்துலையும் சமஸ்கிருதம் வந்து நிற்கிது. சமஸ்கிருதத்துக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? தமிழ்நாட்டு தொல்லியல் துறைக்கு சமஸ்கிருதத்துக்கு என்ன சம்பந்தம்? இந்த கேள்வியை கேட்டது ஒரே ஒரு கட்சி மட்டும்தான், நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்த கேள்வியை கேட்டிருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ளே எத்தனை தமிழ் தேசிய இயக்கங்கள் இருக்குது, எத்தனை தமிழ் கட்சிகள் இருக்குது, தமிழ் மக்களுக்கான கட்சின்னு சொல்லி போட்டு தமிழில் பேர் வச்சுக்கிட்டு தமிழ் கட்சிகள் எத்தனை இருக்குது? யாருமே இதை பற்றி கேள்வியை கேட்குறீங்க. தமிழ் படித்தா வேலை கிடைக்காது, தமிழ் படித்தா வேலை கிடைக்காதுன்னு ஒரு காலகட்டத்தில் பரப்பிக்கிட்டே இருந்தீங்க. அதை நம்பி எல்லாரும் ஆங்கிலம் படித்தாங்க. இங்கே இருக்கிற குழந்தைகள் ஃப்ரெஞ்சு படிக்குதுங்க, சைனீஸ் படிக்குதுங்க, ஜாப்பனீஸ் படிக்குதுங்க, ஜெர்மன் படிக்குது. ஆனால் தமிழ் படிக்க மாட்டேங்குது. இதில் இன்னொரு முக்கியமான கேவலம் என்ன அப்படின்னா, இப்போ பாடத்திட்டங்களெல்லாம் பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுக்குறாங்கல்ல, அதில் தேர்வு வைக்கிறாங்க. தேர்வுக்கு ஒரு அட்டவணை கொடுக்குறாங்கல்ல, இந்தந்த தேர்வு இந்த நாள் இத்தனை மணிலேருந்து தொடங்குது அப்படின்னு. அந்த அட்டவணையில் மொழி பாடம்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆங்கிலத்துக்கு ஆங்கிலம்னு போட்டிருக்காங்க, கணிதம் கணிதம்னு போட்டிருக்காங்க, அறிவியல் வரலாறு இதெல்லாம் போட்டிருக்காங்க. மொழி பாடம்னு போட்டிருக்காங்க. எந்த மொழி பாடம்? தமிழ்நாட்டுக்குள்ள எந்த மொழியில் நீ பாடம் படிக்கிற, எந்த மொழியில் நீ கற்றுக் கொடுக்குற? தமிழ்நாட்டோட மொழி என்ன முதல்ல? இந்த தமிழ் மாநிலத்தோட மொழி என்ன? தமிழ் மொழி தானே. அப்போ தமிழ்னு தானே போடணும். ஆங்கிலத்தை ஆங்கிலம்னு போடுற, கணிதம் போடுற, அறிவியல் போடுற, தமிழ்னு போடுற உனக்கு கூசுது இல்லையா? நீ அங்கிருந்தே ஆரம்பிச்சிருக்கிற, வெறும் மொழி பாடம் மட்டும் போடுற. எவ்வளவு கேவலமான ஆட்சி இது! இது எவ்வளவு கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தல் முடிவுகள்லாம் போடும்போது செய்தி தொலைக்காட்சிகள் எல்லாம் போடுவாங்க, நாங்கள் அதிமுக இத்தனை வாக்கு, திமுக இத்தனை வாக்கு அப்படின்னு போட்டு மற்றவை அப்படின்னு போட்டு இத்தனை வாக்குன்னு போடுவாங்க. அந்த மற்றவை யார்? நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சிக்கு வேற பேர் வச்ச மாதிரி இவனுங்க தமிழுக்கு மொழிப்பாடம்னு பேர் வச்சுக்கிறானுங்க. எந்த மொழி பாடம்? ஜெர்மன் படித்தான்னா ஜெர்மன் அப்படின்னு போடு, ஃப்ரெஞ்சு படித்தானா ஃப்ரெஞ்சுன்னு போடு, தமிழ் படித்தானா தமிழ்னு தானே போடணும். அதே பத்தாம் பொதுவாக மொழி பாடம் போடுறேன். இப்போ நீங்கள் மட்டும் என்னென்ன பண்ணுறீங்க? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். யார் இந்த முத்துவேல்? அவங்க தாத்தா. கருணாநிதி யார்? அவங்க அப்பன். ஸ்டாலின் யார்? இவர். எவ்வளவு கேவலமான மனநிலை பார்த்தீங்களா? இவங்க பரம்பரையவே இழுத்துட்டு வந்து முதலமைச்சருங்கிற பேருக்கு முன்னாடி வைப்பாங்களாம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், இவங்க பரம்பரையே வரணுமாமா அந்த பேரில். ஆனால் தமிழுக்கு மட்டும் தமிழ்னு போட மாட்டாங்களாம், மொட்டையாக மொழிப்பாடம் போடுவாங்களாம். அப்போ இவர் பேரும் வந்து ஸ்டாலின் அப்படின்னு போடாமல் மொட்டையாக முதலமைச்சர் அப்படின்னு மட்டும் போட்டு போக வேண்டியதானே. உங்களோட வரலாறு அவ்வளவு நீங்கள் நிலைநிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. தமிழோட வரலாறு வந்து நீங்கள் மறைச்சாவெல்லாம் மறையாது. என்னப்பா இவ்வளவு அறிவிலித்தனமாக இருக்கிறீங்க? திராவிடங்கிற கருத்தியலுக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு மூளை சுத்தமாக மழுங்கி ஒன்றும் இல்லாமல் நாசமாக போயிருமா?
தமிழனோட வரலாறு எப்படி நீ மறைக்க பார்ப்ப? உன்னால் மறைக்க முடியுமா? முதல்ல எங்கே தோண்டினாலும் ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டு இருக்கும் தமிழனோட வரலாறு, தமிழனோட அறிவு, தமிழனோட கல்வெட்டு. ஒன்றும் இல்லைப்பா. நீ இங்கே சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிக்கணும்னு நினைக்கிறீல்ல. போன வாரம் திடீர்னு ஒருத்தர் வந்து ராமர் தான் எங்கள் திராவிட மாடலுக்கு முன்னோடி அப்படின்னாரு. என்னடா திடுதிப்புன்னு வந்து ராமர் தான் திராவிட மாடலுக்கு முன்னோடிங்கிறாரு, ராமருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? இவங்க அவங்க ராமரை எதிர்த்து தான் இவங்க இயக்கமே ஆரம்பித்தாங்க, கழகமே ஆரம்பித்தாங்க, கட்சி ஆரம்பித்தாங்க, கட்சி அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. திடீர்னு ராமர் தூக்கி கொண்டு வந்து பெரியாருக்கு முன்னாடி, அண்ணாவுக்கு முன்னாடி, கட்டுமரத்துக்கு முன்னாடி ராமர் தான் எங்களுக்கு எல்லாமே அப்படின்னு ஒரு ஆள் பேசினார். அவர் பேசணும் போதே நம்மளுக்கு சந்தேக பொறி க தட்டுச்சு, என்னடா இப்படி பேசிட்டு இருக்கிறார் அப்படின்னு. அப்புறம் பார்த்தா இப்போ வந்து இருக்குது சமஸ்கிருதத்தில் தான் தொல்லியல் துறைக்கு சமஸ்கிருதத்தில் பட்டப்படிப்பு வேணுமாமா. எங்கே கொண்டு நிறுத்திக்கிற மாதிரி திராவிடம் ஆரியம் வேற வேறன்னு நம்மளை நம்ப வச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்களும் அதை நம்பிக்கிட்டே இருக்கிறீங்க. திராவிடம் ஆரியம் வெவ்வேறு அல்ல. திராவிடம்ங்கிற வார்த்தையே சமஸ்கிருத சொல், மாடலுங்கிறது ஆங்கில சொல். எங்கெங்கே போய் எங்கெங்கே இடிக்குதுன்னு பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, சாதாரணமாக நம்ம பள்ளிக்கூடத்தில் நான் படிக்கும்போது சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி பாடம் எடுப்பாங்க, ஹரப்பா மொகஞ்சதாரோ அப்படின்னு. அங்கே தமிழ் கல்வெட்டு தாங்க இருக்குது. முருகன் கடவுளாக வச்சு கும்பிட்டுருக்குறாங்க. அங்கெல்லாம் நாகரீகமாக மக்கள் வாழ்ந்துருக்கிறாங்க. கழிவறை கட்டி இந்த கழிவு நீர் போகிறதுக்கு தனியாக குழாய் பதிச்சு அதை ஊருக்கு வெளியே கொண்டு போய் சுத்திகரித்து நல்ல தண்ணி குடிக்கிற தண்ணிக்கு தனியாக குழாய் அமைச்சு வீதிகள் வீதிகள்னே சொல்ல முடியாது, சாலைகள் முப்பது அடி சாலைகள் தான் போட்டிருக்காங்க. அவங்களும் இரண்டு மாடி மூன்று மாடி கட்டி வளமாக வாழ்ந்துருக்கிறாங்க தமிழர்கள். அங்கேயும் பார்த்தீங்கன்னா தமிழ் கல்வெட்டு தான் இருக்குது. அப்போ தொல்லியல் துறையில் அங்கே தமிழ் கல்வெட்டு இருக்குதுன்னா அப்போ தொல்லியல் துறை அங்கே வேலைக்கு ஆள் எடுக்கும்போது தமிழ் கட்டாயம், தமிழில் பட்டப்படிப்பு முக்கியம், தமிழ் வட்டெழுத்துக்களை பற்றின அறிவு உனக்கு ரொம்ப முக்கியம், அதில் நீ வந்து புலமை வாய்ந்தவனாக இருக்கணும், நுண்ணறிவு பெற்றவனாக இருக்கணும் அப்படின்னு எங்கே போட்டிருக்கீங்களா? தமிழ்நாடுன்னு உங்களுக்கு இழுச்சவாய்த்தனமாக தெரியுது எல்லாத்துக்கும். அதெல்லாம் அப்பப்பா இப்போ வரல இது நடக்காது. தமிழன்னா எவ்வளவு கேவலப்படுத்திட்டே இருக்கிறீங்க. தமிழுக்காக தான் வாழ்கிற எல்லா பஞ்சாயத்து அலுவலகங்களுக்கும் மேலே வந்து தமிழ் வாழ்கன்னு எழுதி வச்சா மட்டும் பத்தாது, நவநாகரீகமாக விளக்குகளை போட்டு நிறங்கள் மாறி மாறி விளக்கு எறிகிற மாதிரி போட்டு தமிழ் வாழ்கன்னு எழுதி வச்சுட்டா தமிழ் வாழ்ந்துருமா? தமிழ் வாழ்கிறதுக்காக நீங்கள் என்னென்ன பண்ணிக்கிறீங்க? இப்போ தெளிவாக பண்ணிட்டு இருக்கிறீங்கல்ல. சமஸ்கிருத பட்டப்படிப்பு வேணும்னு தொல்லியல் துறைக்கு, அது தமிழ்நாட்டோட தொல்லியல் துறைக்கு சமஸ்கிருத பட்டப்படிப்பு வேணும்னு நீ ஒரு அரசாணை பிறப்பிக்கிறீங்க அப்படின்னா எவ்வளவு கேவலமான மனநிலையோடு இருக்கிறீங்க. மக்களையெல்லாம் எவ்வளவு முட்டாளாக நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆறரை கோடி பேர் தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழை வாழ்ந்துட்டு இருக்கிறான். இது தமிழர் நாடு. தமிழர் நாட்டுக்குள்ளே தமிழனுக்கு நீங்கள் வேலை கிடைக்காம பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ அந்த தொல்லியல் துறைக்கு சமஸ்கிருதம் படித்த யார் வர போறா? இந்த இந்திய ஒன்றியத்திலேயே மூணு விழுக்காடு இருக்கக்கூடிய பார்ப்பனர் தான் அந்த வேலைக்கு வரப்போகிறான் இல்லையா? நீ எவ்வளவு தெளிவாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற. கேட்டால் நான் தமிழர்களுக்காக தான் எல்லாம் பண்ணுறேன், ஆரியமங்களுக்கு நேர் எதிரானது, நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா பாஜக உள்ள போந்துன்னு சொல்லி போட்டு நீ என்ன வந்துட்டுக்கிற, பின்பக்கம் போய் அவங்களுக்கு காலை பிடிச்சி கதறிட்டு இருக்கிற. இந்த நக்கி புழைக்கிற வேலை உங்களுக்கு தேவையா?
சமஸ்கிருதத்தினால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? இங்கே இருக்கிற கல்வெட்டு சமஸ்கிருதத்தில் இருக்க போகுதா, தமிழில் இருக்க போகுதா, வட்டெழுத்தில் இருக்க போகுதா? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? வட்டெழுத்துல தான் இருக்க போகுது, அல்லது பழைய தமிழில் இருக்க போகுது இல்லையா? திருவள்ளுவர் எழுதின திருக்குறளை இப்பத்த நடைமுறையில் இருக்கிற தமிழ் கூட படிக்க முடியுதுங்க. ஆண்டாண்டு காலமாக காலங்காலமாக வாழ்ந்துட்டு இருக்கிற மொழி தமிழ் மொழி. தொடர்புகள் அந்து போகாமல் தொடர்ச்சியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மொழி தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழியை அழிக்கிறதுக்கு எவ்வளவு வேகமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ சமஸ்கிருதங்கிற மொழி யார் பேசுகிறா? இந்திய ஒன்றியத்திலே மூணு விழுக்காடு இருக்கக்கூடிய அவங்களுக்காக இங்கே வரிஞ்சு கட்டிக்கிட்டு நீங்கள் வேலை செஞ்சுருக்கிறீங்கல்ல, எதுக்காக? என்ன காரணத்துக்காக? தமிழ் வளர்ந்துருமா? சமஸ்கிருத பட்டப்படிப்பு வேணும்னு சொல்லி தொல்லியல் துறையில் ஒரு ஆளை எடுத்து உட்கார வச்சா தமிழில் வரக்கூடிய எழுத்துக்களை பற்றி வட்டெழுத்துக்களை பற்றி சமஸ்கிருதம் படித்தவனுக்கு என்ன தெரியும்? அப்போ தமிழோட நாகரிகம் முற்றுமுழுதாக அழிந்து போகணும். தமிழனோட வரலாறு தமிழன் தெரிஞ்சிக்கவே கூடாது. தமிழனோட வரலாறு திரித்து கூறப்படணும் இல்லையா? ராஜராஜ சோழன் ஆரிய அடிமை. அப்போ உங்கள் அப்பா, நீ, உன் பேரன், இவங்கெல்லாம் நான் ஆரியனுக்கு நெட்டுக்கு நேரம் எதிர்த்து நின்றுக்கிறீங்களா? இப்போ கூட ஆரிய அடிமையாக நீ வாழ்ந்துட்டு இருக்கிறியே இந்த மக்களாட்சியில். மக்களாட்சியில் மக்களுக்கு விரோதமான ஆரியத்தை தூக்கி கொண்டு வந்து நிலைநிறுத்திக்கிட்டு நிலைநிறுத்தணும்னு இவ்வளவு பாடுபட்டு இருக்கிறீங்க. ராஜராஜ சோழன் ஆரிய அடிமைன்னு எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறீங்க இல்லையா? எவ்வளவு இந்த கீழ்த்தரமான வேலைகள் எதுக்காக இவ்வளவு பெரிய பதவிகள் இருக்கிறீங்க, பொறுப்புகள் இருக்கிறீங்க? மனசுக்குள்ள கொஞ்சமாவது ஒரு உணர்ச்சி வேணும். வெறும் பணம் மட்டுமே குறிக்கோளாக வச்சுக்கிட்டு ஒரு மக்களாட்சி நடைபெறுவதற்கான சாத்தியமே கிடையாது. மக்களாட்சினா மக்களுக்காக தான் இருக்கணும். தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாட்டு தொல்லியல் துறையில் வேலைக்கு ஆள் எடுக்கும்போது தமிழ் தெரிஞ்சவங்களை வேலைக்கு எடுங்க, வட்டெழுத்துக்களை பற்றி தெரிஞ்சவங்களை பற்றி வேலைக்கு எடுங்க. அந்த மாதிரி வேலைக்கு எடுத்து தமிழ் தொல்லியல் துறையில் வேலைக்கு எடுத்தீங்கன்னா தமிழர்களுக்கு தமிழ் வரலாற்றுக்கு பயனுண்டு இல்லையா? சமஸ்கிருதம் படித்தவனுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அதனால் இந்த அறிக்கையை திரும்ப பெறணும் அப்படின்னு சீமானண்ணன் வலியுறுத்தியிருக்காரு. மற்ற தமிழ் தேசிய இயக்கங்களும் தமிழ் கட்சிகளும் தமிழர் நலம் நாடக்கூடிய கட்சிகளும் இதற்கு குரல் கொடுக்கணும். ஆனால் ஒருத்தரும் கூட கொடுக்கல. தயவுசெய்து இனிமேலாவது தமிழர் நலம் சார்ந்து எந்த விடயங்களை பண்ணணுமோ அந்த விடயங்களை உறுதியோடு பண்ணுங்க. அப்போ தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியை நம்ம ஒழிச்சு கட்டி தமிழர்களுக்கு உண்டான ஆட்சியை மலர செய்ய முடியும். நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கம்பேன், நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.